வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் உள்ள ப்ளூ ஸ்டார் மேட்ரஸோட ஃபேக்ட்ரியில் இருக்கோம். இது வந்து மலுமிச்சம்பட்டியில் இருக்குது.
ஆ மலம்சம்பட்டியில் இருக்குங்க.
இங்கே மெத்தை வந்து தயார் பண்ணுறாங்கங்க. இங்கே நீங்கள் மெத்தை ஆர்டர் பண்ணி உங்கள் வீட்டுக்கே வந்து கொடுத்துட்டு, உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டு வாசலை கதவை தட்டி உங்கள் கையில் கொடுத்துட்டு போகிறாங்க. எப்படா நாங்கள் இவங்களை நம்புறது? அவ்வளோ தூரம் இருக்காங்க, கோயம்புத்தூருங்கிற மணிமுச்சம்பட்டிங்கிற, நான் இவங்களை எப்படி நம்புறதுன்னு வந்து நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு ஒரு புதுசாக ஒரு ஆப்ஷன் இருக்கா? கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறீங்க.
ஆமாங்க, நான் அவங்கள நம்பி cash on delivery தரேன்.
Cash on delivery கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக உங்கள் மெத்த வாங்கின ஐடியா இருந்துச்சுன்னா பயப்படாமல் ஆர்டர் போடுங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து மெத்தையை கொடுத்துட்டு உங்கள்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. சரி, அப்படி என்னடா இங்கே மெத்தை இருக்குன்னு கேட்பீங்களா? தலைவர் வந்து ஃபுல் டீட்டெயில் அக்கு வேறு ஆணி வேறு பிரித்து பிரித்து வைப்பாப்புல, பார்த்து வாங்கிக்கிங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வேணுன்ற மெத்தையை கான்டாக்ட் நம்பர் கொடுப்பாப்புல, கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. ஓகே, ஆனால் தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
ஃபுல்லாக சொல்லிடலாம், எல்லாம் சொல்லிடலாம்.
ஓகே.
வணக்கம், ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ்ங்க. என் பேர் வந்து நாயகன். நம்ம கோயம்புத்தூர் ப்ளூ ஸ்டார் மேட்ரஸோட ப்ரொப்ரேட்டருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிக்கஸ்ட் ஒரு ஆஃபரோட தான் நம்ம இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஃபயர் ப்ரூஃப் பெட் நான் உங்களுக்கு நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன். நெருப்பே பற்ற வச்சாலும் எதுவுமே ஆகாது. இந்த மாதிரி ஃபயர் ப்ரூஃப் பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்காக பல ஹோட்டலில் யூஸ் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு லாட்ஜுக்கு போகிறதா வச்சிருக்கோம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெட்டுக்கு வந்து ஒரு பத்து பெட்டு நீங்கள் ஒரு லாட்ஜில் எடுக்கிறீங்கன்னா ஒரு பெட்டு வந்து இதே சைஸில் ஒரு பெட்டு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருங்க. எந்த சேஞ்சஸும் இல்லை. நீங்கள் என்ன மெட்டீரியல் சூஸ் பண்ணுறீங்களோ அதே மெட்டீரியல் அதே சைஸில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பெட்டு ஃப்ரீயாகவே வந்துடும். ரெண்டு பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் டெலிவரின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுத்துருங்க. அஞ்சு வருஷம் வாரண்டியோட பண்ணி கொடுத்துருங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹோட்டலில் போடுறது இது மாதிரி எக்ஸ்ட்ரா பெட்டும் இருக்குதுங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ரூம்ஸில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பெட் கேட்பீங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ தௌசண்ட்லேருந்தே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தேவையானாலும் இந்த மாதிரி ஆர்த்தோ மேட்ரஸ் பெட் எல்லாமே இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் குல்டெல்லாம் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக் ஃபேப்ரிக் போட்டு பேம்போ ஆலுவேரான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குற மாதிரி ஃபேப்ரிக் போட்டு எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணி கொடுத்துருங்க. இது எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே காமிச்சிருவோம். ஒரு கஸ்டமருக்கு கிடையாது. நீங்கள் பாருங்க, இந்த மாதிரி வந்து ஒரு சாதாரண காயர் பெட்டி இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாப் கொடுத்து இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டக்ஸ் வேணுமா, உங்களுக்கு சூப்பர் சாஃப்ட் குஷன் வேணுமா, மசாஜ் ஃபோம் வேணுமான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறத வந்து இது அப்படியே ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குவாலிட்டியாக பண்ணி கொடுக்குறோம். இது கீழே பார்த்தீங்கன்னா பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மசாஜ் ஃபோம் போட்டு பேம்போ ஃபேப்ரிக் போட்டு கொடுத்துறாங்க. இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்குமே வந்து ஃபுல் அண்ட் லேட்டக்ஸில் ஆர்த்தோ பெட்டுன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, இந்த ஆர்த்தோ பெட் வந்து எப்படி ரெடி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருவோம். நீங்கள் வந்து ஒரு பெட் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்கள் பேர், உங்கள் நீங்கள் செலக்ட் பண்ணுற கலரு, என்ன மெட்டீரியல் செலக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுத்து அனுப்பிடுவோம். நீங்கள் கஸ்டமைஸ் சைஸில் கொடுத்தாலும் சரி, இங்கே பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல் மெஷர் பண்ணி இன்ச்சு பை இன்ச்சாக வந்துட்டு உங்கள் எந்த அளவும் மாறாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த மெஷர்மெண்ட்லேயே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அதே கலர் கொடுக்கலாம். நம்மகிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பத்து பதினஞ்சு கலர் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து இது எல்லாமே நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வச்சிருவோம். இந்த குயில்ட்டு கலர் எல்லாமே உங்களுக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த நீங்கள் செலக்ட் பண்ணுற கலர்லேயே அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு அந்த பெட்டு வந்து சேர்ந்துரும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ் கோயம்புத்தூர்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு foam bed, spring bed, ortho, latex அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெட்டுமே கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான மேட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் நம்பிக்கையோட வீட்டுக்கு வந்து சேரணும்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிங்க. கீழே லொக்கேஷன் கொடுத்துருக்கேன், நீங்கள் நேராக விசிட் பண்ணி வந்தாலும் தாராளமாக வந்து பார்த்துக்கலாம்.